ஒவ்வொரு நாளும் மிக கனமழைங்கிறது பதிவாகிட்டே இருக்கு பாருங்க. எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தீவிரமாகி வருகிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ கடந்த நாட்களாக நம்ம தொடர்ந்து அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதி கனமழை, மிக கனமழை, இப்படியெல்லாம் ஒரு மழை வரப்போகுது, அது எங்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக எந்தெந்த மாவட்டத்துல வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அதே போல நீலகிரி மாவட்டத்துல ஒவ்வொரு நாளும் குறையாம பத்து சென்டிமீட்டர் மழை வந்துகிட்டே தாங்க இருக்கு. நேற்றை கூட பாருங்க, பந்தலூர்ல பதிமூணு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. கோயம்புத்தூர் சின்ன கல்லாறுல பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு. தொடர்ந்து இன்னும் நிறைய இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதிகமாகி கொண்டு தான் இருக்கு. இங்க மட்டும் நமக்கு மழை கிடையாது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிகச் சிறப்பான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு ஐந்து முதல் ஆறு மாவட்டங்களுக்கு பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. மதுரை, திண்டுக்கல்லாம் அவ்வப்போது மிதமான மழையும் பெய்து வருது. அதைத் தொடர்ந்து விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரும் நாட்களிலும் பரவலான கனமழை தொடரும். அதிகபட்சமாக நீலகிரி மற்றும் கோவையில் பதிவானாலும் தேனி மற்றும் தென்காசியிலும் ஐந்து முதல் ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே மலை ஒட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் மிக கடுமையான மழை பொழிவு. கேரளாவில் ஏற்கனவே அதி கனமழை, ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அதி கனமழையானது கேரளாவில் பதிவாக்கிட்டு தான் வருது. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு கேரளாவில். தயவு செய்து சுற்றுலா போகிறவங்க இந்த பகுதிகளுக்கு போகாதீங்க. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு போக வேணாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா மழை குறையாது. ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரங்களிலும் மிக கடுமையான மழை இருக்குது. ஜூலை முதல் வாரத்திலேயே நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை தொடர்ந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் உறுதியாக இருக்கும். அதைத் தொடர்ந்து கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழையானது ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. கடந்த நாட்களை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல. தொடர்ந்து தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சியிலையும் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் அவ்வப்போது ஒரு லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிதமான மழை தான். ரொம்ப மிக கனமழையெல்லாம் அப்படியே கொட்டி தீர்க்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு மிதமான மழை பொழிவுகளாக இருக்கும். இந்த கனமழை எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும், அதாவது விடாமல் நல்ல ஒரு மழை பொழிவு சென்னை பகுதிகளுக்கெல்லாம் எப்போ இருக்கும் அப்படின்னா ஜூன் முப்பது மற்றும் ஜூலை முதல் வாரத்துல கடுமையான மழை வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இந்த மாத இறுதியில் இருக்கக்கூடிய இந்த ஜூன் முப்பதாம் தேதியும் அதுக்கப்புறமா இந்த ஜூலை முதல் வாரங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் சென்னை பகுதிகளுக்கு அதிகரிக்கும். படிப்படியாக இனி வரும் நாட்களில் மழை அதிகரிக்குமே தவிர இனி குறையாது. படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிரும். ஏன்னா அடுத்து வரப்போகிற இந்த ஜூலை முதல் வாரங்களில் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழைக்கான வாய்ப்பு டெல்டாவில் எதிர்பார்க்க வேண்டாம். லேசானது முதல் மிதமான மழை, அவ்வப்போது ஒரு சாரல் மழை போல கூட எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்கள் உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை மட்டும் உள் மாவட்டங்கள் எதிர்பாருங்க. மிக கனமழையோ அதிக கனமழையோ உள் மாவட்டங்களில் வாய்ப்பு கிடையாது. காலை மற்றும் பகலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசான வெயிலும் காணப்படும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க. மீண்டுமாக மிக கனமழை உள் மாவட்டங்களில் தீவிரமாகும் போது தேதிகள் அறிவிக்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.